சண்டைக்கு நான் ரெடி, நீ ரெடியா அப்படின்னு சொல்லி புட்டின் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி கண்டிப்பாக மேற்குலக நாடுகள் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிப்பாங்க. ஆர்சனிக் மிசைலுடன் நான் வருகிறேன், அதை தடுப்பதற்கான ஏர் டிஃபென்ஸுடன் நீ வா, அங்கே நம்ம இலக்கை தீர்மானிப்போம், உக்ரைன் தான் இலக்குன்னு வச்சுக்கிடுவோம், நான் மிசைலை ஏவுறேன், நீ தடுத்துரு, நீ தடுத்துட்டினா என் மிசைல் வானத்திலே வெடிச்சிரும், நீ தடுக்கலைன்னா அந்த மிசைல் கீழே போய் விழுந்துரும், எது உனக்கு வசதி, இது ஓகே தானா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டு சும்மா மேற்குலக நாடுகளை துவம்சம் பண்ணியிருக்காரு புட்டின் அவர்கள். இந்த வீடியோவை நீங்கள் வியூகத்தில் பார்த்துருப்பீங்க. ஆனால் விதை இன்னும் நிறைய செய்திகள் வந்திருக்கே, அது என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு தானே நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். விதை பார்க்கக்கூடிய நம்ம டிபி ட்ரூப்ஸுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலாக Kidsbestie ஸ்பெஷல் அப்படிங்கிற கூப்பன் கோடை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கிட்ஸ் பெஸ்டியில் ஏதாவது பொருள் வாங்குறதா இருந்தால் 10% டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்த நாள் தான், அதாவது நாளை நாளை மறுதினம் மட்டும்தான் இந்த வியூகம் மற்றும் தமிழ் பொக்கிஷத்தில் பேச போகிறோம். இனிஷியலாக விதையில் இருக்கக்கூடிய உங்களுக்காக தான் Kidsbestie ஸ்பெஷல் அப்படிங்கிற கூப்பன் கோடை யூஸ் பண்ணிங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். வேணுங்கிறவங்க எந்த பொருள் வேணாலும் வாங்கிக்கோங்க, எல்லா பொருளுக்குமே இது அப்ளை ஆகும். நெகோசியேஷன் ஆன் உக்ரைன், எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி, ஆமாப்பா உக்ரைன் கூட பேசாமல் நெகோஷியேட் பண்ணி ரஷ்யா இந்த போரை முடிச்சுக்கொள்ள வேண்டிதானே அப்படின்னு சொல்லி. ரஷ்யா இதை பலமுறை நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம்ப்பா, ஆனால் உக்ரைன் ரெடி கிடையாது, உக்ரைன் ரெடியானாலுமே உக்ரைனை பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய சக்திகள் அதற்கு தயாராக மாட்டுக்காங்க அப்படிங்கிற தகவலை வெளியில் விட்டுருந்தாங்க. ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் இந்த உண்மையை சொன்னாலும் மேற்குலக நாடுகள் இதை நம்ப மறுத்தார்கள். இல்லை, அதை நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்ட்ரிக் ஆன் செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது அப்படின்னு சொல்லி. அதுதான் உக்ரைன் விஷயத்திலேயே நடந்துட்டு இருக்கு. இழப்புகள் வரும் அப்படிங்கிறது ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் தெரியும். என்னதான் நம்ம ஃபண்டு கொடுத்தாலும் உக்ரைன் நாடு நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லி மேற்குலக நாடுகளுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் இந்த போர் அப்படிங்கிறது நடைபெறுவதற்கான காரணம், இவ்வளோ வருஷமாக நடைபெறதுனால உக்ரைனுடைய ஒட்டுமொத்தமான அந்த இயற்கை வளங்கள், அவங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி எல்லாமே மட்டுப்படுத்தப்படும். அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய இராணுவ வீரர்கள் கொல்லப்படுவாங்க, அவங்களுடைய எக்கனாமி அப்படிங்கிறது அடி வாங்கும். இது எல்லாமே ஒரு காரணமாக நம்ம சொல்லலாம். ஸோ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்துவிட்டார்கள் என்றால் இந்த போர் நிற்குமே, அதன் பிறகு போர் நடக்காதே அப்படின்னு சொல்லி யாராவது நினைச்சிட்டு இருந்தோம்னா இங்கே தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நெகோஷியேட் பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படுது. பொதுவாக ஜோ பைடன் அவர்கள் இப்போ என்ன செய்கிறாருன்னா, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ உதவிகள் உக்ரைனுக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மற்றும் வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸ் அவர்கள்லாம் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படியே ஜோ பைடன் அவர்களை விட்டால் சரி வராது, எப்போ வேணாலும் நம்முடைய எக்கனாமியை கொலாப்ஸ் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு வெளியேறிடுவாங்க, அதன் பிறகு நாம் அமெரிக்காவை அப்படியே தூக்கி நிப்பாட்டுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஸோ கொஞ்சம் ப்ரெஷர் கொடுப்போம், உக்ரைனுக்கு உதவாதீங்க, இந்த மாதிரி பணத்தை வீண் விரயம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு ப்ரெஷரை இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இதனால் ஜோ பைடன் அவர்கள் கடைசி கட்டத்தில் உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய பில்லியன் கணக்கான தொகை கொடுக்கப்படுமா நிறுத்தப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுடன் உலக அரசியலில் மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். டிஆர் காங்கோவில் திடீர்னு ஒரு மர்ம நோய் பரவுதான். இந்த மர்ம நோய் வேற எதுவும் இல்லை, மலேரியாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில நபர்கள் சொல்கிறாங்க. பட் எந்த நோயாக இருந்தாலும் டிஆர் காங்கோலாம் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் ஆப்பிரிக்க நாடுகளில் மர்ம நோய் அப்படிங்கிறது எப்போ பார்த்தாலும் மர்ம நோய் தான். அங்கே தான் கூடுதலான வேக்சினும் டெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா அந்தோனி பிளிங்கன் அவர்கள், அமெரிக்காவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி அந்தோனி பிளிங்கன் அவர்கள் நண்பேண்டா அப்படின்னு சொல்லி கத்தாரா சொல்லியிருக்காங்க. எப்போ வேணாலும் என்ன கேட்டாலும் உடனடியாக எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கணும், அது கத்தார் நாட்டிலிருந்து தான். ஸோ கத்தாரை எங்களுடைய உயிர் நண்பனாக சொல்வதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே கத்தார் ரொம்ப முக்கியமான ஒரு நாடு தான். குறிப்பாக அப்ரஹாம் அக்கார்ட்ஸ் நடக்கிறதா இருக்கட்டும், சில அரபுலக நாடுகள் கூட அமெரிக்காவை பேச்சுவார்த்தையில் ஈடுபட வைப்பதாக இருக்கட்டும், பல அரபுலக நாடுகளுடைய இன்டர்னல் மேட்டரில் தலையிடுவதாக இருக்கட்டும், இப்படின்னு சொல்லி கத்தாரினுடைய ஒட்டுமொத்தமான வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அபரிவிதமாக இருக்குது. ஆனால் இதே நேரத்தில் கத்தாரும் மேற்குலக நாடுகளும் நட்புடன் இருப்பதும் சில அரபுலக நாடுகளுக்கு பிடிக்காமலும் போகின்றன. எது எப்படி இருந்தாலும் இப்போதைக்கு மேற்குலக நாடுகளுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு கத்தார் தான். நியூக்ளியர் கேப்பபிலிட்டி அப்படிங்கிறது அழிவுக்கானது மட்டும் கிடையாது. எந்த ஒரு கண்டுபிடிப்புமே அது அழிவுக்கானது மட்டும் கிடையாது. அதனால் ஆக்கப்பூர்வமான சில விஷயங்களும் மனிதர்களுக்கு தேவையான சில விஷயங்களும் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உலகம் இதை அப்படியே கொஞ்சம் மாற்றி யோசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க சில விஞ்ஞானிகள். நாம் என்ன கேட்குறோன்னா, நாங்கள் மாற்றி யோசிக்கிறோம், ஆனால் நாடுகள் போர்கள் இதெல்லாம் நிறுத்தப்பட்டால் நாங்கள் ஏன் நியூக்ளியர் எனர்ஜி நியூக்ளியர் வெப்பன் அப்படிங்கிறது அழிவுக்கானது அப்படின்னு சொல்லி யோசிக்க போகிறோம்? எல்லாமே ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டியதானே. நம்மளை மிரட்டுறதுக்கும் ஒரு நாட்டை அடிமைப்படுத்துவதற்கும் இவங்க யூஸ் பண்ணுறது, உலக அரசியலில் பெருசாக யூஸ் பண்ணுறதே இந்த நியூக்ளியர் வெப்பன் அப்படிங்கிறது தானே. எங்கே பாருங்கள், வடகொரியாவின் மீது பொருளாதாரத்தை ஏன் இவ்வளோ நாள் போட்டிருக்காங்க? அவங்கக்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது அப்படிங்கிற ஒரே ஒரு சொல் மட்டும்தான், வேறு எதுவுமே வேண்டாம். ஈரான் மீது 22 வருஷத்துக்கு மேலே பொருளாதார தடை ஏன் போட்டிருக்காங்க? அதே அணு ஆயுதத்தை வைக்க போகிறாங்களாம்ப்பா, கண்டுபிடிக்க போகிறாங்களாம்ப்பா. அதை விட்டுருங்க, நேராக நீங்கள் ஈராக்கு சதாம் ஹுசேன் அவர்கள் ஏன் அழிக்கப்பட்டார் அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? அணு ஆயுதத்தை வச்சிருக்காராம்ப்பா, பெரிய அளவில் உயிர்கொல்லி ஆயுதங்களை அவர் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் அவருடைய ஒட்டுமொத்தமான அரசாங்கத்தையும் கவிழ்த்தார்கள், அவரை கொண்டு வந்தாங்க, அவரை தூக்கில் போட்டாங்க இப்படின்னு சொல்கிற பல விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி நடந்திருக்கு. ஆனால் என்ன, இதெல்லாம் அரசியல் பார்த்தீங்களா, அதுவும் உலக அரசியல் பார்த்தீங்களா, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கிறத நாமளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். பட் இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் டிபி ட்ரூப்ஸ் ரொம்பவே சூப்பர். எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய பார்வை இருக்குது. உலக நாடுகளை 360 டிகிரியில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்த உலகம் வேறு. Tamil Pokkisham டிபி ட்ரூப்ஸ் இப்போ நீங்கள் தமிழ் வியூகமாக இருக்கட்டும், விதையாக இருக்கட்டும், ட்ரெண்டிங்காக இருக்கட்டும், இல்லாட்டி டிஃபென்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கக்கூடிய டிபி ட்ரூப்ஸுக்கு உலகத்தை வேறொரு கோணத்தில் பார்ப்பதற்கான அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். Russia is not a great power in Africa அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆப்பிரிக்காவில் ரஷ்யா அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான நாடு கிடையாது. அதையும் ஓவர் கம் பண்ணுற அளவுக்கு இப்போ சீனா முன்னேறி வருகிறது. இதை இப்போ ஓவர் கம் பண்ணுறதுக்கு மறுபடியும் அமெரிக்கா முயற்சி செய்கிறாங்க.
ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஆப்பிரிக்காவில் ரஷ்யா மட்டும் ஒரு தன்னிச்சையான நாடு கிடையாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட முடியாதுங்கிற மாதிரியான பல செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தி வெளியானதுக்கான இன்னொரு காரணம் இருக்குது, சிரியாவில் ரஷ்யா தோற்றுவிட்டது அப்படிங்கிறது தான். பட் புட்டின் அவர்களிடம் நேரடியாக இந்த கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் உண்மையிலேயே தோத்துட்டீங்களா, உங்களுடைய வெப்பன் எல்லாமே நீங்கள் ரீலோகேட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு புட்டின் அவர்கள் சொல்கிறாங்க, யார் சொன்னால், நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையே, நாங்கள் அல் அசாத் அவர்கள் கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறேன், அப்படி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பிறகு சிரியாவில் அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க போகிறோம், இதன் பிறகு நாங்கள் தோற்றுவிட்டோமா வெற்றி பெற்று விட்டோமா அப்படின்னு சொல்லி நீங்களே பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உக்ரைனிய ட்ரூப்ஸை பொறுத்த வரைக்கும் போக்ராஸ்க் அப்படிங்கிற இடத்தை ரொம்ப பெரிய அளவில் காவல் காத்துட்டு இருந்த உக்ரைன் ட்ரூப்ஸுக்கு அடுத்ததாக ஒரு பெரிய இடி வந்து இறங்கி இருக்கு. குரோகோவா அப்படிங்கிற பகுதியை விட்டு அவங்களுடைய இராணுவ வீரர்கள் எல்லாமே பின்வாங்குகிறார்கள். ஸோ குரோகோவா பகுதியும் ரொம்ப முக்கியமான பகுதி, அதை இப்போது ரஷ்ய இராணுவ வீரர்களிடம் இழந்திருக்கிறது உக்ரைன். முன்னாள் பிரான்சினுடைய பிரசிடென்ட் இப்போது ஹவுஸ் அரெஸ்ட்ல வைக்கப்பட்டிருக்கிறார் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் யூரோப்பில் பெரிய இராணுவம்னா அது உக்ரைனில் இருக்கக்கூடிய இராணுவமாக தான் இருக்கணும். அதனால தான் இவர் எல்லா நாடுகள் கூடயும் பேச்சுவார்த்தை நடத்தி ரஷ்யாவுக்கு எதிராக வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸை உருவாக்குங்க, 40,000 இராணுவ வீரர்களை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. ஸோ ஐரோப்பாவிலேயே வேறு எந்த நாடும் இந்த அளவுக்கு இராணுவ வீரர்களை நிறுத்தி வைத்திருக்கக்கூடாது, அது நாம தான் இருக்கணும், உக்ரைனா தான் இருக்கணும் அப்படிங்கிற கெத்து காண்பிப்பதற்காக ஜெலன்ஸ்கி அவர்கள் பல முயற்சிகளை எடுத்து வருகிறார். ரஷ்யாவினுடைய ஷிப் இப்போது டென்மார்க்குக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அவங்களுடைய கடற்பகுதியில் ரஷ்யாவினுடைய ஷிப்பை பார்த்ததிலிருந்து சின்ன சின்ன பயத்துடன் தான் டென்மார்க்கினுடைய கப்பல் நிறுவனங்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றன. யூரோப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றிடம் அப்படிங்கிறது இருக்குது, லீடர்ஷிப் வெற்றிடம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யூரோப்லேயும் ஒரு தலைவர்களுக்கான வெற்றிடம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு கட்டத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது உக்ரைனுக்கான ஆதரவை அமெரிக்கா பின்வாங்கி விட்டார்கள் என்றால் அந்த நேரத்தில் யூரோப் தானே ஒட்டுமொத்தமாக உக்ரைனை தாங்கி பிடிக்கணும், அது எப்படி முடியும்? இந்த அளவுக்கு ஒரு லீடர்ஷிப் வேக்கம் அப்படிங்கிறது இருக்கும்போது ஐரோப்பாவால் அதை தாங்கி பிடிக்க முடியுமா? அமெரிக்காவினுடைய உதவி இல்லாமல் ஐரோப்பாவில் செயல்பட முடியுமா அப்படிங்கிற கேள்வி வெளியாகி இருக்கிறது. இன்னைக்கு உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் செய்வது ஒரு இனப்படுகொலை தான், அதை ரொம்ப தெளிவாக செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்டர்லெஸ் டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த பார்டர்லெஸ் டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு இந்த நாடு இந்த நாடு அப்படிங்கிற பிரிவுலாம் கிடையாது. எல்லா நாடுகள்லையும் மக்கள் நோயாளிகள் அப்படிங்கிறத மட்டும் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுடைய கருத்துப்படி இப்போ காசால நடைபெறுவது ஒரு இனப்படுகொலை தான், அதை ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக செஞ்சிட்ருக்காங்க இஸ்ரேல். இதற்கு எதிராக என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி மட்டுமே அப்படின்னு சொல்லி இந்த பார்டர்லெஸ் டாக்டர்ஸ் அவங்களுடைய ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய, இந்த அப்டேட் பற்றிய, நீங்கள் உங்களுக்கு கிடைத்த இந்த ஒரு ஒட்டுமொத்தமான செய்தி தொகுப்பு இருக்குல்ல, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் இங்கே வரவேற்கப்படுகின்றன. Please leave your comments. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.